ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். அதை வந்து வீடியோ எடுத்து போடுறேன், இதை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு தேவையான பொருள், இதில் வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எண்ணெய் இது வந்து வணக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த பக்கம் தண்ணி கொஞ்சமாக வச்சுருக்கேன். இது வந்து கருவாடு போட்டு கொஞ்சம் இது பண்ணதையும் கொஞ்சம் வெந்ததையும் அதில் உள்ள மண்ணெல்லாம் வெளில வந்துடும். ஒரு அலசு அலசுறதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி கொதிக்கும். கொதிச்சதையும் அப்படியே கருவாடு போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் நெத்திலி மீன் கருவாடு போட்டிருக்கேன். நான் அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். ஒரு பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து இதில் எடுத்து வச்சுருக்க பொருள் வெறும் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை. இது இதில் போட்டு வணக்கிறோம். இதோட தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இதில் வந்து சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் நான் போட்டிருக்கேன். இது லைட்டாக வணக்கு வணக்கும் போதே தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி கொஞ்சமாக பெருசு பெருசாக, ரொம்ப சின்னதாக இல்லை, மீடியமாக வணக்கிறதுக்கு கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறோம் நம்ம இப்போ வெங்காயத்தோட. அதில் பாருங்கள், பூண்டு, வெங்காயம், இஞ்சி அரைக்கும் போது எல்லாம் அரைஞ்சிரும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்குவோம். இது வந்து தக்காளி. இப்போ வந்து கருவாடு வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டுட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதையும் எடுத்து ரெண்டு வாட்டி நல்லா நார்மல் வாட்டரில் அலசிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் தேவைப்படும். தேங்காய் நம்ம என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ பாருங்கள், இப்படி ரெண்டாக உடச்சிட்டேன். இதை வந்து நான் வந்து இப்போ அடுப்பில் வைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே திருப்பி வைக்கலாம். நீங்கள் கத்தி போட்டு அதை கீண்டி எடுத்து கையை கிழிக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
திருப்பி திருப்பி வச்சு ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா தேங்காய் அப்படியே ஒரே அடி அப்படியே பீஸ் பீஸாக வந்துடும். இப்போ நம்ம இங்கே காட்டு. இப்போ நம்ம இதில் வந்து இன்னும் எந்த மசாலாவுமே போடலை. வெறும் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதை மட்டும்தான் வணக்கியிருக்கோம். இது நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். தேங்காய் தண்ணி குடிச்சது. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா இவ்வளோ தான் இருக்குது. அது கொஞ்சம் போட்டுடலாம். கறி மசாலா ஒரு ஸ்பூன். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வைக்கிறோம். சட்டி குறையும் போது ஆஃப் பண்ணு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து சூடு பண்ணோம்ல, அது ஆறி இருக்கும். நம்ம அதை உடைக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் சுட்டது பாருங்க எப்படி வந்திருக்குங்க. லைட்டாக இப்படி எடுத்தாலே எல்லாமே வந்துடும். இன்னும் கொஞ்சம் வெந்ததுன்னா இன்னும் நல்லா வரும்.
கத்திரு அங்கே என்ன தேங்காய் பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு கழுவிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் நம்ம வணக்கி வச்சுருக்க மசாலா இதையும் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் கருவாடு ரெண்டு வாட்டி இல்லை, ரெண்டு மூணு வாட்டிக்கு மேலே நல்லா பச்சை தண்ணி சுடு தண்ணி வடிகட்டி எடுத்து அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக அலசிட்டு மண் இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. அதனால் என்ன, இப்போ வந்து தேங்காயை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம் அரைக்கிறதுக்கு. இதோட வந்து பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இது வந்து தேங்காயும் பொட்டுக்கடலையும் போட்டு நான் அரைச்சி கொஞ்சம் பேஸ்ட்டாக திக்காகவே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் வணங்குச்சுல அந்த மசாலாவை இதை இப்போ போட்டு அரைச்சி இதை ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து இவ்வளோ எது வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை கொஞ்சோண்டு கழுவி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை கொஞ்சோண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படும் போது இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். சரி, இங்கே பாருங்க, ம் ம் கழுவி இதில் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றும் போது கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. என்ன சல வேணாம் ஒரு ஓட்டு ஓட்டுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் நம்ம நல்லா நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் வைப்பாங்க. இப்போ வந்து புளி எங்க ஐயோ ஆ நீ ஆ ஐயோ இப்போ வந்து புளி வந்து கரைக்கணும். அதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அதிலே புளி போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள். அவ்வளோதான். ரெண்டு அப்படியே ஒரு எல்லாமே அவசர சமையல். அப்படி இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். வந்துருச்சு. கடுகு கடுகு பொரிஞ்சது, கருவேப்பிலை.
கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாசம் அடிக்காது, புளி ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் வாசம் அடிக்கும். யாருங்க கத்திரிக்காவை நல்லா எண்ணெயில் ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி விட்டுட்டா வெந்துடும். இப்போ கொஞ்சமாக கத்திரிக்காய்க்கு கொஞ்சமாக உப்பு போடுறோம். இப்போ வந்து கத்திரிக்காய் வெந்துகிட்டே இருக்குது. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம். புளி தண்ணி ஊற்றி கத்திரிக்காய் கொஞ்சம் வெந் வேகட்டும். வெந் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டெல்லாம் போட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நான் புளி தண்ணி ஊற்றிட்டேன். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எல்லாமே எல்லா சாந்துமே வணக்கி தான் வச்சுருக்கறனால ஊற்றிட்டா சீக்கிரமாக கொதிச்சிடும். இப்போ வந்து நம்ம அரைச்ச சாந்து அதில் ஊற்றுறோம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வணங்கி இந்த சாந்தை ஊற்றிட்டோம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ தேங்காய் தேங்காவும் கடலையும். இந்த டைமில் வந்து நீங்கள் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் ஊற்றிருக்கேன் இவ்வளோ தண்ணி, எனக்கு கொதிச்சதுன்னா இன்னும் திக்காயிடும். அதனால் தண்ணி நிறையவே நான் ஊற்றிருக்கேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கருவாடு போடணும். இது இப்போ வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. இதுக்கு வந்து நான் நடுவில் வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டேன். அது அந்த டைமில் ஃபோன் வந்து பிஸியாக இருந்தனால வீடியோ எடுக்க முடியல. இப்போ அதுக்கப்புறம் கருவாடு போட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கருவாடு ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியில் வேறு போட்டுட்டோம், அதிலே பாதி வந்துருச்சு. கொஞ்சம் சிம்மில் மீடியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சதையும் ஆஃப் பண்ணிடுங்க, அவ்வளோதான். என்னத்தை சிம்மில் வச்சுருக்கேன், குழம்பு கொதிக்குது. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா கொஞ்சம் அந்த கருவாட்டுக்குள்ளே அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிக்கும்.
போன வீடியோவில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறத பற்றி போட்டிருந்தேன். அதில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கருவாடு குழம்பு வச்சு காட்டுங்கன்னு. அதனால் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இதையும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Okay, thank you.